வெயிலான ஒரு அழகான காலை. அருண் மற்றும் கவி என்ற இரண்டு நெருங்கிய நண்பர்கள் அருணின் வீட்டு பின்புறத்தில் சந்திக்கிறார்கள். சூரியன் பிரகாசமாக ஜொலிக்க, பறவைகள் இனிமையாக கீச்சென்று பாட, காற்று மெதுவாக வீச, அங்குள்ள சூழல் விளையாட அழைக்கிறது போலிருந்தது. இருவரும் அந்த நாளை அசத்தலான விளையாட்டு நாளாக மாற்ற முடிவு செய்கிறார்கள். அருண் சிரித்துக்கொண்டு, இன்று நம்ம பார்த்த மிகச்சிறந்த விளையாட்டு நாளாக போகுது என்று உற்சாகமாக சொன்னான். அவ்வளவு நேரத்தில் கவியின் கண்கள் ஒரு மூலையில் இருந்த பழைய கார்ட்போர்ட் பெட்டியை பார்த்தவுடனே ஜொலித்தன. அதன் பக்கம் ஓடிப்போய் அதன் அருகே ஒரு பொம்மை ஸ்டியரிங் மற்றும் நிறமுள்ள டேப்புகளையும் அவன் கண்டான். அருணே, நாம் ரேஸ் கார்ஸ் கட்டலாம்டா, இது சூப்பராக இருக்கும் என்று அவன் கத்தினான். இருவரின் முகத்திலும் ஒரே மாதிரி புன்னகை. அந்த புன்னகை சாகசம் ஆரம்பம் என்று சொல்லும் மாதிரி. இருவரும் உடனே பாய்ந்து பின்புறத்தில் கிடைக்கும் குச்சிகள், கார்ட்போர்டு துண்டுகள், காகிதங்கள் எதை கிடைத்ததோ அதையெல்லாம் சேகரிக்க ஆரம்பித்தனர். பிறகு அவர்கள் தங்கள் சிறிய வேலைப்பாங்கை அமைத்துவிட்டு ரேஸ் கார்களை உருவாக்க துவங்கினர். அருண் கார்ட்போர்டை மிகவும் கவனமாக வெட்டி வடிவமைத்தான். அவன் அப்படி செய்த விதம் ஒரு உண்மையான மெக்கானிக்கையே நினைவுக்கு கொண்டு வந்தது. இந்த நேரத்தில் கவி நிறமுள்ள டேப்புகள் கொண்டு கார்களை அழகுபடுத்தினான். நட்சத்திரங்கள், நீளமான கோடுகள், வளைந்த வடிவங்கள், அவன் கைகளின் வேலை கார்ட்போர்டை ஒரு பண்டி காராகவே மாற்றியது. சிறிது நேரத்தில் இரண்டு அழகான ஹேண்ட்மேட் ரேஸ் கார்களும் ரெடியாகின. அருணுக்கு சிவப்பு கார், கவிக்கு நீலக்கார். இருவரும் தங்கள் கார்களை பார்த்து பெருமையாக புன்னகைத்தார்கள். ரேஸ் கார்கள் ரெடியாகியதால் அடுத்தது ரேஸ் ட்ராக். இருவரும் சேர்ந்து தரையில் பெரிய ரேஸ் பாதையை சால்க் கொண்டு வரைந்தனர். நீண்ட வளைவுகள், சர்விங் பாதைகள், நேரான லைன்கள் எல்லாம் அசத்தலாக இருந்தது. அருண் சில இலைகளை எடுத்து பாதையில் செக் பாயிண்டுகளாக வைத்தான். அவை காற்றில் மெதுவாக ஆடியவை. கவி சிறிய குச்சிகளில் காகித கொடிகளை ஒட்டி மினி ஃபினிஷ் லைன் வரை செட் பண்ணினான். பின்புறம் ஒரு மினி ரேஸ் அரங்கம் போல மாறியிருந்தது. இப்போது ரேஸ் ஆரம்பிக்க நேரம் வந்தது. இருவரும் தங்கள் கார்ட்போர்ட் கார்களில் அமர்ந்து தங்களை ஒரு பெரிய ரேசர்களைப் போல உணர்ந்தார்கள். அருண் மெல்ல எண்ணத் தொடங்கினான். 1, 2, 3, போங்க! அப்படி சொன்ன அவனது குரல் முழு பின்புறத்திற்கும் ஒலித்தது. இருவரும் கால்களால் தள்ளி வேகமாக முன்பக்கம் பாய்ந்தனர். காரின் அடியில் பூமி உருண்டது போலவும் அவர்களின் சிரிப்புகள் காற்றில் துள்ளியது போலவும் தோன்றியது. ரேஸ் முழு வேகத்தில் சென்று கொண்டிருந்தபோது திடீரென்று கவியின் நீலக்கார் மெதுவாக தொய்வு அடைந்து பக்கம் சாய்ந்து பிளாப் என்று தரையில் கவிழ்ந்தது. அது எந்த பேராபத்தும் இல்லை, சின்ன குழந்தை கார் கவிழ்வு. அருண் உடனே ஓடி வந்து, கவி, சரியா இருக்கியா என்று கேட்டு அவனை எழுப்பி உதவினான். கவி சிரித்துக்கொண்டே, இதுதான் உலகத்திலே இருந்த எல்லா கிராஷ்லையும் ஃபன்னியஸ்ட் என்று சொன்னான். அதை கேட்டு அருணும் பிள்ளை சிரிப்பை விடுத்தான். இப்படி சிரித்துக்கொண்டே அவர்கள் மீண்டும் கார்களில் ஏறி போட்டியை தொடர்ந்தனர். அருண் இடது பக்கம் ஓட, கவி வலது பக்கம் ஓடி இருவரும் ஒருவரை ஒருவர் ஊக்குவித்தனர். வா கவியா, நீயே முன்னாடி போ, அருணே நீயும் சமவேகம் பா என்று சத்தமிட்டனர். இப்படி உற்சாகமாக ஓடும்போது முடிப்பு கோடு நெருங்கத் தொடங்கியது.
அவர்கள் இருவருமே தங்கள் முழு வேகத்தையும் பயன்படுத்தி பாய்ந்தனர். ஃபினிஷ் லைனில் இருவரும் ஒரே இன்னொரு நொடியில் ஒரே சமயத்தில் கடந்துவிட்டனர். அதே வேளையில் இருவரும் காரிலிருந்து குதித்து, இது டைடா டைடா என்று சத்தமிட்டனர். யார் ஜெயிச்சாங்க என்பதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. ஏனென்றால் அந்த நாள் அவர்களுக்கு போட்டியை விட மேலான ஒன்று இருந்தது. அதாவது அவர்கள் பகிர்ந்த மகிழ்ச்சி. ரேஸ் முடிந்ததும் இருவரும் புல்வெளியில் படுத்துக்கொண்டு மேலே நீல வானத்தை பார்த்தனர். சிறிய மேகங்கள் மெதுவாக நகர, குளிர்ந்த காற்று முகத்தில் பட, அந்த பொழுது அற்புதமான அமைதியாயிருந்தது. கவி சிரித்து, அருணே, நாம தான் சூப்பர் டீம், என்ன செஞ்சாலும் கலக்குறோம் என்று சொன்னான். அருணும் முழு மனதோடன், ஆமா மச்சான், நாளைக்கு இன்னொன்னு புதியதை கட்டலாம், இன்னும் பெருசா, இன்னும் மாசா என்று சொன்னான். இருவரும் சிரித்துக்கொண்டே அன்றைய மகிழ்ச்சியான நினைவுகளை இதயத்தில் வைத்துக்கொண்டு நாளை மீண்டும் ஒரு புதிய சாகசத்துக்கு ரெடியாக முடிவு செய்தார்கள்.